Arakkonam அருகே கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக குண்டும் குழியுமாக மாறி சேரும் சகதியுமாக காட்சியளிக்கும் மண் சாலையை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்து புதுகேசாவரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள மாரிமங்கலம் மாந்தோப்பு செல்லும் சாலையில் கடந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்ட மண் சாலை தற்பொழுது குண்டும் குழியுமாக காட்சியளித்து வருகின்றது. மேலும் தற்போது பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக சேரும் சகதியுமாக மாறி பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாகி உள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இவ்வழியாக தினம்தோறும் செல்லும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவ்வப்போது விழுந்து சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே இதன் மீது பலமுறை மாவட்ட நிர்வாக கவனத்திற்கு கொண்டு சென்று பயனில்லை என குற்றம் சாட்டப்படுகின்றது. இதில் தமிழக அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு மாரிமங்கலம் மாந்தோப்பு சாலை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
வணக்கம். புதுகேசாவரம் ஊராட்சி மாந்தோப்பு கிராமம். இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கிறோம். இங்கே வந்து ஒரு நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்கிறது. அறுபது குடும்பம் வீடு இருக்குது. நாற்பது குடும்பம் வந்து கவர்மெண்ட்டு இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாக பட்டா கொடுத்துருக்காங்க. ஆற்றுக்கரையோடு இருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து பட்டா கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு சாலை வசதின்றது இல்லை. முந்நூறு மீட்டர் தார் சாலை வழி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இரநூறு மீட்டர் வந்து தனியார் இடத்துல இருக்கிறதாகவும் எஃப்எம்டியில் வந்து இரநூ இருபது மீட்டர் வழி இருக்கிறது. ஆனால் அது தனியார் இடத்துல இருக்கிறதுனால அந்த இடத்த எடுத்து எங்களுக்கு மக்களுக்காக தார் சாலை அமைக்க கொடுக்க மாட்டுறாங்க. தார் சாலையும் அமைக்க மாட்டுறாங்க. இதை முறை இதை பற்றி நாங்கள் மனு வந்து தாசில்தாரிடமோ ஆர்டிஓடமோ பல முறை கொடுத்துட்டோம். எல்லா இடத்துமே கொடுத்தோம். வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த இடம் வந்து தனியார் இடத்துல வழியாக தான் இருக்கிறது, நான் எடுத்து தருகிறோம் என்று சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எடுத்து கொடுக்கல. இது வரைக்கும் இந்த வழியாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க செல்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற அரசு பள்ளி பேரம்பாக்கம், மாரிமங்கலம், பேரம்பாக்கம், சகாயத்தோட்டம், அணைக்கட்டாத்தூர், இந்த நான்கு பள்ளிக்கும் இந்த வழியாக தான் பசங்க செல்லணும். இந்த மழை காலத்தில் இந்த வழியாக செல்ல முடியல யாரும். அதனால பசங்க ஸ்கூல் போக மாட்டுறாங்க, பயந்துக்கிட்டு போக மாட்டாங்க. கீழே விழுந்துரும், எங்களால் நடந்து போக முடியாதுன்ட்டு போக மாட்டுறாங்க. வண்டி வசதி இருந்தது, ஆட்டோ வந்துருந்து. இப்போ ஆட்டோவும் வர மாட்டுது. உள்ள ரொம்ப பள்ளம் ஆனதுனால ஆட்டோவும் வர மாட்டுது. எங்களுக்கு தயவு செஞ்சு மா மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த வழிப்பாதையை தனியார் இடம் இருக்கிறத அந்த வழிப்பாதையை எடுத்து மக்களை எங்களுக்கு ஒரு தார் சாலையை அமைத்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை முன்னேற்றும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் எத்தனை முறை மனு கொடுத்தோம், சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுக்கப்புறமும் எடுக்கவில்லை என்றால் எங்களுடைய ரேஷன் கார்டு, எங்களுடைய ஆதார் கார்டு அனைத்தையும் தாசில்தாரிடம் ஒப்படைத்து நாங்கள் உண்ணாவிரத்தில் உண்ணாவிரதத்தில் இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.